வணக்கம் நண்பர்களே, SN பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
மகாபாரதம் இது வெறும் போர், வெற்றி, தோல்வியின் கதை மட்டுமல்ல. அது மனித மனத்தின் ஆழமான இருளையும் ஒரு பெண்ணின் பெருந்துயரத்தையும் தர்மம் தலைகுனிந்து நின்ற தருணங்களையும் விவரிக்கும் காவியம். அஸ்தினாபுரத்தின் அரசவை அது வெறும் அரசியல் தர்பார் அல்ல, அது தர்மம் சோதிக்கப்பட்ட ஒரு களம் கூட. இன்று நாம் பார்க்கப் போகும் கதை மகாபாரதத்தின் மிகவும் சோகமான, அதே சமயம் சக்தி வாய்ந்த அத்தியாயம். தர்மம், வீரம், நட்பு, பாசம் இவை அனைத்தும் ஒரு பெண்ணின் கண்ணீருக்கு முன்னால் செயலற்றுப் போன ஒரு சோகமான தருணத்தின் கதை. தன்னை அடிமையாக்கி அவமானப்படுத்த வந்தவர்களுக்கு முன்னால் தனது கூர்மையான கேள்விகளால் அவர்களை நிலை தடுமாற செய்த திரௌபதியின் கதை இது. அவளுடைய கேள்விகள் ஒரு சில வார்த்தைகள் அல்ல, அவை ஒட்டுமொத்த அரசவையின் அறத்தையும் தர்மத்தையும் கேள்வி கேட்டன. தர்மபுத்திரர் தன்னையும் தன் சகோதரர்களையும் பகடையில் இழந்த பிறகு இறுதியாக தன் மனைவியான திரௌபதியை பணயம் வைத்து அவளையும் இழந்திருந்தார். துரியோதனன் திரௌபதியை அடிமையாக அழைத்து வர துஷ்யாத்தனனை அனுப்பினான். ஆனால் திரௌபதிக்கு இது தர்மமானதா என்ற சந்தேகம் எழுந்தது. தன்னை அழைத்துச் செல்ல வந்திருந்த தூதுவனை நிலை தடுமாற செய்யும் விதமாக அவள் அதிகார தோரணையையும் அறிவுபூர்வமான பார்வையையும் வெளிப்படுத்தினாள். அவள் ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை. நான் அரசவைக்கு வருகிறேன், ஆனால் அதற்கு முன்பு அரசவையில் உள்ள பெரியவர்களிடம் ஒரு கேள்விக்கு விடை கேட்டு வா என்று கூறினாள். தூதுவன் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். அவள் தனது கேள்வியை கேட்டாள். என் கணவர் தான் அடிமையாவதற்கு முன்பு என்னை பணயம் வைத்தாரா அல்லது அடிமையான பிறகு பணயம் வைத்தாரா? இதை அரசவையில் உள்ள பெரியவர்களிடம் கேட்டு விடை தெரிந்து கொண்டு வா என்று கூறினாள். தூதுவன் குழப்பத்துடன் அவளை பணிந்து வணங்கிவிட்டு அவளுடைய கேள்வியை அரசவைக்கு தெரிவிப்பதற்காக அங்கிருந்து விரைந்தான். அவனுடைய மனம் அதிர்ந்து போயிருந்தது. ஒரு அடிமை தன் எஜமானனுக்கு சொந்தமானவன். அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது, எந்த கடமையும் கிடையாது. ஆகவே அவனுக்கு சொந்தமான எந்த பொருளையும் ஒரு மனைவியாக இருந்தாலும் கூட அவனுக்கு பணயம் வைக்கும் உரிமை கிடையாது என்ற நியாயம் திரௌபதியின் கேள்வியில் ஒளிந்திருந்தது. அவள் நினைத்தது போலவே தூதுவனின் கேள்வி அரசவையில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. ஒரு ஆழ்ந்த அதிர்ச்சி கலந்த மௌனத்தை அனைவரும் உணர்ந்தனர். தர்மம் தலைகுனிந்து நின்றது. தூதுவன் திரும்பி வருவான் என்று அவள் எதிர்பார்த்திருந்தாள். ஆனால் அவளுடைய கேள்விகள் அவர்களுக்கு எவ்வித தயக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. படிக்கட்டுகளில் வேகமாக யாரோ ஏறி வரும் சத்தத்தை கேட்டபோது திரௌபதி மூச்சுவிட மறந்து நின்றாள். அவளை இழுத்துச் செல்வதற்காக அவர்கள் வந்து கொண்டிருந்தனர். பயம் அவளுடைய உள்ளங்கால்களிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் பாய்ந்தது. அவளுடைய இதயம் படபடவென அடித்தது. அப்போது அந்த அறையின் கதவை யாரோ தன் காலால் மிதித்து திறந்தனர். இளவரசன் துச்சாதனன் ஏக காலம் செருக்கும் நிறைந்த முகத்துடன் அந்த அறையின் வாசலில் தன் கால்களை அகல விரித்து நின்றான். அவன் திரௌபதியை நோக்கி விரைந்தான். சுபத்ரை ஓடி வந்து அவர்களுக்கு குறுக்கே நின்றாள்.
ஆனால் துச்சாதனன் அவளை முரட்டுத்தனமாக பிடித்து தள்ளிவிட்டு தீய நோக்கத்துடன் திரௌபதியின் நீண்ட கூந்தலை தன் கையால் இறுக்கமாக பற்றினான். வலி தாங்காமல் அவள் கீழே விழுந்தாள். இவன் ஏன் என்னிடம் இப்படி நடந்து கொள்கிறான்? என் கணவர்மார்கள் எங்கே என்று கவலைக்கிடமான எண்ணங்கள் திரௌபதியின் மனதை அரித்தன. அவளால் வலியை தாங்கிக் கொள்ள முடிகிறது, ஆனால் இந்த அவமானத்தை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. துச்சாதனன் அவளை தரைதரவென இழுத்துச் சென்றபோது அவள் வழியிலிருந்த தூண், மாடிப்படி, கைப்பிடி என அனைத்தையும் இறுக்கமாக பற்றிக் கொள்ள கடுமையாக முயற்சி செய்தாள். ஆனால் வெறியிலும் இச்சையிலும் வெறி கொண்டிருந்த கௌரவனுக்கு அவளால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அரண்மனை பெண்கள் அனைவரும் தங்கள் கண்களின் முன்னால் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருந்த கொடூரத்தை பேதியுடன் பார்த்தபடி நின்றனர். யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அங்கு கேட்டதெல்லாம் துச்சாதனனின் காட்டுத்தனமான சிரிப்பும் திரௌபதியின் பரிதாபமான அழுகை சத்தமும் மட்டுமே. ஒரு கோதுமை வயலின் ஊடாக காட்டுத்தீ கிழித்து கொண்டு போவதைப் போல அரசவையின் நடுவிலும் முணுமுணுப்புகள் தோன்றின. எல்லோருடைய பார்வையும் துச்சாதனன் மீதும் அவன் இழுத்து வந்த அந்த பெண் மீதும் மட்டுமே நிலைத்திருந்தது. அவள் தன் கைகளால் தன் புடவையை மார்போடு இறுக்கிக் கொண்டு அவமானத்தால் தலைகுனிந்து நின்றாள். அவளுடைய மனங்களில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களும் அவமானங்களும் அவளை சூழ்ந்தன. நான் இப்போது ஒரு அடிமை. அங்கே நிற்கின்ற வீரமான என் கணவர்மார்களைப் போல உண்மை நான் சொல்வதை நீ செய் என்று துரியோதனன் தன் தொடை மீது ஓங்கி தட்டி அவளை தன் மடியில் வந்து உட்காரும்படி எச்சரித்தான். அரசவையில் அதுவரை நிலவிய சிரிப்பு இடந்தடியாக அடங்கிவிட்டது. அதன் இடத்தை ஒரு அசௌகரியமான மௌனம் எடுத்துக்கொண்டது. திடீரென்று அந்த பரந்த அரங்கம் நடுவே ஒரே ஒரு குரல் தனியாக ஒலித்தது. இது இழிவான செயல். ஒரு பெண்ணை இவ்வாறு நடத்துவது அநாகரீகம். அந்த குரலுக்கு சொந்தக்காரன் துரியோதனின் தம்பி விகர்ணன். அவனுடைய அந்த கனிராத வார்த்தைகள் அங்கு நிலவிய சிரிப்பையும் சலசலப்பையும் மீறி ஒலித்தபோது உடனடியாக அங்கு மயான அமைதி உருவானது. தன்னை காப்பாற்றுவதற்கு ஒருவன் முன்வந்திருந்ததைக் கண்டு திரௌபதி சற்று நிம்மதியடைந்து தன் கண்களை மூடிக்கொண்டாள். ஆனால் கர்ணன் எழுந்து நின்று இளவரசன் விகர்ணனை நோக்கி தன் விரலை நீட்டி, இளவரசே, இது ஒரு எஜமானனுக்கும் அவனுடைய அடிமைக்கும் இடையிலான விவாதம். இதில் வேறு யாரும் தலையிடுவதற்கு ஒன்றுமில்லை என்று உரக்க கூறினான். திரௌபதி மனமுடைந்து தனது கணவர்மார்களை நோக்கி திரும்பினாள். நீங்கள் விரும்பும்போது பணியம் வைப்பதற்கும் நீங்கள் விரும்பும்போது பகிர்ந்து கொள்வதற்கும் நான் என்ன உங்கள் தனிப்பட்ட சொத்தா என்று கேட்டாள். அவர்கள் அமைதியாக நிலத்தை நோக்கி நின்றிருந்தனர். நீங்கள் உண்மையிலேயே ஆண்மையுள்ளவர்களாதானே என்று திரௌபதி கேட்டபோது அவளுடைய கேள்விகளால் ஒட்டுமொத்த அவையும் சிரிப்பில் மூழ்கியது. இல்லை, நான் மிகவும் தேவையான நேரத்தில் என்னுடைய கணவர்மார்கள் என்னை கைவிட்டு விட்டதாக நான் புலம்பப் போவதில்லை. நான் இன்னும் ஒரு அரசனின் மகள்தான் என்று தனக்குள் கூறிக்கொண்டாள். அவள் துரியோதனனை பார்த்து தன் கண்களில் நீர் ததம்ப தன் மனதை ஒருநிலைப்படுத்திக் கொண்டாள். ஆனால் துரியோதனன் சிரித்தான். நீயும் இப்போது ஒரு அடிமை. அங்கே நிற்கின்ற வீரமான உன் கணவர்மார்களைப் போல நீயும் நான் சொல்வதை செய். என் தொடை மீது உட்கார்ந்து கொள் என்று எச்சரித்தான்.
திரௌபதி முற்றிலும் நம்பிக்கை இழந்து தன் கண்களை மூடிக்கொண்டாள். இனி தன்னை காக்க எவரும் இல்லை என உணர்ந்தாள். அவள் தன் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி, அரசே Krishna என்று உரக்க கதறினாள். துச்சாதனன் அவளுடைய புடவையை இழுக்கத் தொடங்கினான். ஆனால் அந்த புடவை முடிவே இல்லாமல் நீண்டு கொண்டே இருந்தது. அவன் இழுக்க இழுக்க அது வளர்ந்து கொண்டே இருந்தது. அரசவையில் உள்ள அனைவரும் வாயடைத்து நின்றனர். அஸ்தினாபுரத்தின் அரசவையில் தர்மம் தலைகுனிந்து நின்ற அந்த தருணத்தில் கிருஷ்ணனின் அருள் ஒரு பெண்ணை காத்து தர்மத்தின் வலிமையை மீண்டும் நிலைநாட்டியது. அவமானத்தின் உச்சத்தில் எல்லாவற்றையும் இழந்த ஒரு பெண்ணுக்கு நம்பிக்கையும் தர்மத்தின் மீதான அசைக்க முடியாத விசுவாசமும் அவளுடைய புனிதத்தை காக்கும் கவசங்களாக மாறின. இந்த உலகத்தில் தர்மம் மீண்டும் நிறுவப்படும் என்பதை அந்த அற்புதம் பறைசாற்றியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். இன்னும் பல ஆன்மீகம் நிறைந்த கதைகளை தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.